மானமுள்ள தமிழா, புரிஞ்சிக்கோடா புரிஞ்சிக்கோடா. ஐம்பது வருடமாக தமிழர் நிலத்தை திராவிடன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான்டா, திராவிடன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்போ தமிழன் திராவிடர்களுக்கு கொத்தடிமையாக வேலை பார்க்குறாங்கடா சில பேர். சில பேர் திராவிடனுக்கு எட்டப்ப வேலை, கருங்காலி வேலை. எப்படியாவது இந்த பூமியிலே திராவிடன் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற மாட்டானா அப்படிங்கிற மாதிரி திராவிடனுக்காக உழைச்சி தள்ளிக்கிட்டு இருக்கிற கூட்டம் தமிழின கூட்டம், சில கூட்டம். இந்த மாதிரி காட்டி கொடுக்குறோம், கூட்டி கொடுக்குறோம் எச்சக்காலங்க இருக்கிறனால தான் இந்த தமிழர் நிலத்தில் திராவிடன் ஐம்பது வருடமாக சிறப்பாக ஆட்சி செஞ்சிட்ருக்கிறான். இன்னைக்கு திராவிடன் வந்து உலக பணக்காரனாக வாழ்ந்துட்டுருக்கிறான். அந்த அளவுக்கு சொத்து. திராவிடனுக்கு வறுமைனா என்னன்னு தெரியாது, ஆனால் தமிழனுக்கு வறுமைனா நிறையா தெரியும். நிறையா வறுமையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம நிலத்தில் திராவிடன் கல்வியை தார வாத்துட்டான். நம்ம நிலத்தில் மருத்துவம் தார வாத்துட்டான். கல்வியும் மருத்துவம் ஏன் கவர்மெண்ட் ஆக்கி அதை தனியார் பார்க்குற மாதிரி கவர்மெண்ட் பார்க்க முடியாதா? பார்க்க மாட்டானுங்க. பிஸ்னஸ், கமிஷன், டெண்டர், இந்த திருட்டு பையங்களை ஒழிச்சு கட்ட வேணும்டா. ஆமாம், டாஸ்மாக்கு நம்ம தமிழ்நாட்டில் தயாரிக்கிற டாஸ்மாக்கு மாதிரி நீங்கள் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா அங்கெல்லாம் போனீங்கன்னா டாஸ்மாக்கு இன்னும் குடிக்கலாம் போல தான் இருக்குது. இங்கே நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னாவே செத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மோசமான டாஸ்மாக்கு கொடுக்குறானுங்க. உலகத்திலேயே, ஏன் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு அரசியல்வாதி மாதிரி மோசமான அரசியல்வாதி இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அரக்கர்கள், பணம் பிணந்தில்லி கழுகுகள், பணம் என்றால் பிணந்தின்னி கழுகுகள். எந்த எந்த வழியில் எப்படி எப்படி சம்பாதிக்க வேணும் அப்படிங்கிற முறையில் எல்லா வகையிலையும் அரசியல்வாதிகள் நோட்டம் போட்டு சம்பாரித்து உறிஞ்சிட்ருக்கிறான். தமிழர்களுடைய நிலத்தையும் தமிழர்களுடைய ரத்தத்தையும் உறிஞ்சிட்ருக்கிறான். ஏண்டா இந்த தமிழ்நாட்டில் திராவிடன் ஆட்சி செஞ்சிட்ருக்கிறான், தமிழன் ஆட்சி செய்யலையான்னு பார்த்தா மயிரை பிடுங்கிட்டு ஆட்சி செய்வான் தமிழன். தமிழன் தான் திராவிடனுக்கு எட்டப்ப வேலை, கருங்காலி வேலை, காட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலை பார்க்குறானே. திராவிடனுக்கு மது தவிர வேற ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. மது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். மது வச்சு தான் இங்கே அரசுங்கிறது ஒன்று ஓட்டிகிட்டு இருக்கிறான். தமிழகத்தில் தமிழக அரசியலில் எத்தனையோ துறை இருக்குது. அத்தனை துறையும் சிறப்பாக வேலை செஞ்சால் எண்ணற்ற இளைஞர்களுக்கு இங்கே வேலை கொடுக்கலாம். அந்த துறையெல்லாம் தூங்க வச்சுட்டு டாஸ்மார்க் துறை மட்டும் அமோகமாக வளர்ச்சி வளர்ச்சின்னு திராவிடன் அதையே கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டுருக்கிறான். எதற்காக? அதில் தண்டா வருமானம் அதிகம். என் இன தமிழ் இன இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு கேள்விக்குறியாக இருக்கு, கேள்விக்குறியாக இருக்கு.
என்னத்தை சொல்கிறது, என்னத்தை சொல்கிறது சொல்லுமா? தன்னுடைய பெற்றோர்களை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த அளவுக்கு அருமையாக படிக்க வைக்கிறாங்க. என் பையன் இந்த மாதிரி போகணும், அந்த மாதிரி போகணும். ஆனால் இந்த கவர்மெண்ட்டு நொந்த மாதிரி ஆக்கி டாஸ்மார்க் அடிமையாக்கி வச்சிருக்குது. ஏண்டா ஐம்பது வருஷமாக ஒரு மயிரையும் புடுங்கலேன்னு தெரியுமில்ல, மறுக்கா இவ திராவிடனையே ஓட்டு போடுறீங்களாடா தமிழக மக்கள். நீங்களாம் என்ன ஜென்மத்தில் பிறந்தீங்கடா? உங்களுக்கெல்லாம் சிந்தனை என்பது இருக்கா இல்லையாடா? சுயநினைவு என்பது இருக்கா இல்லையாடா? தான் எனக்கு புரியல. ம் அவனுக்கே நூறுரூவா இரநூறுவா வாங்கிட்டு அவனுக்கே ஓட்டு போடுறது. ஓட்டு போட்ட பிறகு அவன் ஜெயித்த பிறகு அவன் விலைவாசியெல்லாம் ஏற்றிடுறான். உண்மை இல்லையா? ஏற்றிடுறான். ஆனால் நாம் நாம் திராவிடனை தவிர வேற எவனும் இங்கே ஆள் ஆட்சி செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கே மன்னராட்சியே நடக்குது இங்கே. அட தமிழா, நம்மளுடைய இயற்கை வளம் களவாணி போகுதுடா. அட தமிழா, நம்மளுடைய விவசாயம் களவாணி போகுதுடா. அட தமிழா, நம்மளுடைய பிள்ளைகள் வேலை வாய்ப்பு கேள்விக்குறியா இருக்கிறா. இன்னைக்கு நம்பி இன்னைக்கு பெண்களுக்கு ஸ்கூல் அனுப்ப முடியல. அந்த அளவுக்கு பயத்தோட தான் ஒவ்வொரு பெற்றோரும் இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோம். ம் இந்தியாவிலே இல்லை, அதிகமாக இளவிதவை ஆகிற ஒரே ஸ்டேட்டு தமிழ்நாடு தாண்டா. ம் கருணாநிதி இலங்கையில் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழப்போரில் ஒரு லட்சம் இளம் விதவைகளை உருவாக்கினார், பாவத்தை சுமந்தார். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் டெய்லி டெய்லி விஷ சாராயம் என்ற பேரில் டாஸ்மாக்கை விற்று டெய்லி டெய்லி இளம் விதவைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த திராவிட அரசு, நீங்கள் தான் ஓட்டு போடுறீங்க மாறி மாறி. கொத்தடிமைகள் கூட்டம் இருக்கிற வரைக்கும் திராவிட ஆட்சி செஞ்சுட்டு தான் இருக்கும். ம் இந்த நாட்டில் வைகோ வந்து ஆட்சியை பார்த்துட்டாரு, திருமாவளவன் அவரும் பார்த்துட்டாரு, ராமதாஸ் அண்ணனும் ஆட்சி பார்த்துட்டாரு. ஓகேங்களா? எல்லாம் கூட்டணி, திராவிடம் கூட்டணியாக போய் தமிழன் சொல்லிக்கிட்டு தமிழர் நிலத்தை பற்றி பேசிக்கிட்டு தமிழர் பெருமை பேசிக்கிட்டு திராவிடங்கிட்ட போய் அண்டி பிழைக்கிறாங்க இவங்கெல்லாம். இவங்க இவங்க இந்த கட்சி விட்டுருங்க, இது மூணு கட்சி போயிடுச்சு. ஏடிஎம்கே அதுவும் போயிடுச்சு. பிஜேபி அது வந்து ஆரிய கட்சி. ஒன்று கடவுளை வச்சு ஆட்சி செய்வான், இல்லைன்னா மதத்தை வச்சு ஆட்சி செய்வான். அந்த கட்சியை விட்டு தள்ளுங்க, அந்த கட்சி வேஸ்ட்டு. அப்போது கூத்தாடிகள் நம்ம நாட்டில் வந்தானுங்க, ஒரு மயிரும் பிடுங்கலை, எவனையும் கா பிடுங்கலை. போய் போய் திராவிடங்கிட்டே போய் கமல் வந்தாப்படி போய் திராவிடங்கிட்டே போய் காலில் விழுந்துட்டாப்படி. கூத்தாடி விடுங்க, கூத்தாடிக்கு என்ன தெரியும்? தமிழக இனத்தை, தமிழக மக்களுடைய அரசியல் பற்றி என்ன தெரியும்? தெரியாது அவனுக்கெல்லாம், ஒன்றும் தெரியாது. ஆனால் இவனுங்கெல்லாம் ஆட்சி செஞ்சிட்டாங்க. நான் சொல்கிறவனுங்கெல்லாம் ஒரு மயிரும் செய்யலடா மக்களுக்கு. இதுதான் சொல்கிறேன், ஒன்றுமே செய்யலை.
அவ அவ அரசியல்வாதி அவ அவன் பாக்கிட்டு அவனுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்த தான் பார்க்குறான். மக்களுக்காக பாடுபடுறது காமராஜரோட முடிஞ்சிச்சு. ம் சொல்லுங்க, டெய்லி கஞ்சா, டெய்லி மது போதை, இதுதான் ஒரு அரசு எடுத்து நடத்துமா? ம் என்னத்தை சொல்கிறீங்க? ஓட்டுக்கு காசு கொடுத்து சம்பாரிச்சு, ஓட்டுக்கு காசு கொடுத்து ஜெயிச்சிட்டு வந்த பிறகு அது அரசுன்னு சொல்கிறோம். அடித்தளமே லஞ்சத்தை கொடுத்து தான் ஆட்சியில் உக்காடுறாங்க. அதை எப்படி நாம் அரசாக ஏற்றுக்கிறது சொல்லுவோம் பார்க்கலாம். ம் சொல்லுங்க. கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ் தலைவிரிச்சு ஆடுது இந்த திராவிடர்களுடைய ஆட்சியில். அவனுங்களுக்கே நொட்டிக்கிட்டு நொட்டிக்கிட்டு வீடியோ போ ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்கடா. அப்புறம் சொல்கிறீங்க மின்சார விலை ஏற்றிட்டான், சொத்து வரி ஏற்றிட்டான், காய்கறி விலை ஏற்றிட்டான், பெட்ரோல் விலை ஏற்றிட்டான், டீசல் விலை ஏற்றிட்டான் அப்படின்னு மக்கள் புலம்புறீங்க. எவனாச்சும் புலம்புனீங்கனாடா டேய் சா பச்சை மட்டை வைத்திருந்தாடா உங்களை பார்ப்பேன். சில நாய்கள்னால நாங்கள் நல்ல உள்ளங்கள் பாதிப்பு ஏற்படுறோம், பாதிப்பு ஏற்படுறோம். சில நாய்கள் அஞ்சுக்கு பத்துக்கு மாரடிக்கிற நாய்கள் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு போடுறதுனால அவன் ஆட்சிக்கு வரான். சில ஓட்டுக்கு காசு வாங்காமல் சில நல்ல உள்ளங்கள் நான் எங்களை மாதிரி ஆட்கள் பாதிப்பு ஏற்படுறாங்கடா. என்னத்தை சொல்கிறது? பாருங்க பாருங்க எப்படி கூறான் பாருங்க, அம்மால எப்படி கூறான்னு மட்டும் நல்லா பாருங்க, எப்படி கூறான்னு பாருங்க. இது மாதிரி இந்த கூறு கூட்டம் இருக்கிற வரைக்கும் திராவிடம் வந்துட்டு தானே இருப்பான், ஆட்சி செஞ்சுட்டு தானே இருப்பான். தமிழா ஆட்சி செய்ய முடியாது. தமிழை எப்போட ஆட்சி செய்யறது? ஹிந்திக்காரன் உள்ளே வந்துட்டான்ல, கஞ்சா, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே பண்ணுறான். கடை வச்சிருக்கிறான், அவன் தான் இன்னைக்கு ஓனர். ஏண்டா இலங்கையில் சிங்களருக்கும் தமிழருக்கும் பிரச்சனை வந்த மாதிரி இங்கேயும் ஹிந்திக்காரன் வந்துட்டான். இந்த திராவிட அரசு இவங்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்குது. எங்கே போய் முடியும்னு தெரில, கொடுமை. பாருங்க இவன் எப்படி கூவுறான்னு மட்டும் பாருங்க, எப்படி கூவுறான்னு மட்டும் பாருங்க. இது மாதிரி கூவுற ஆள் இருக்கிற வரைக்கும் திராவிட ஆட்சி செஞ்சுட்டு தான் இருப்பான்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே, அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னால் கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.